அழகிய மாலை வேளையில் நந்தவனத்தில் மிக ஆழ்ந்த சிந்தனையில் அயோத்திய மன்னன் தசரத சக்கரவர்த்தி உட்கார்ந்திருந்தார். அவரை பார்ப்பதற்கு அமைச்சர் சுமந்திரன் அருகில் சென்று வினவிய போது அவரின் கவலைக்கான காரணம் சுமந்திரனுக்கு புரிந்தது. குழந்தைகள் இதுவரை இல்லை, பாரம்பரியம் என்ன ஆகப் போகிறதோ என்ற வருத்தம் அவர் மனதில் குடிகொண்டிருந்ததை புரிந்து கொண்ட சுமந்திரன் அதற்கொரு வடிகாலாக ஒரு வழியை சொல்கிறார். அரசே, தாங்கள் ஒரு மகர்ஷியை, ஒரு மகா மகானை இங்கு அழைத்து வந்து யாகம் செய்வீர்களானால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதுடன் நமது பாரம்பரியம் தழைத்து ஓங்கும் என்று மறுவுரை சொல்கிறார். அதற்கு முன் அந்த மகர்ஷியின் சரித்திரத்தை நீங்கள் அறிந்திருப்பது மிக மிக அவசியம். அதை நானே கூறுகிறேன். எனக்கு இதை சனத்குமாரர்கள் கூறினார்கள் என்றபடி கதையை கூற ஆரம்பிக்கிறார். அதானது காசிபர் என்னும் மகர்ஷி கானகத்தில் வாழ்ந்து வந்தார். மிகவும் தவ வலிமை உடையவர். அவருக்கு விபகண்டர் என்ற மகன் இருந்தார். அவரும் மிக திறமைசாலியும் கடின தவமும் உடையவர். அவருக்கு ரிஷிபசிருங்கன் என்ற மகன் ஒருவன் இருந்தான். வெளியுலகத்தையே காணாத வண்ணம் விபகண்டர் அவனை வளர்த்தார். தன் மகனுக்கு வெளியுலகம் எதுவும் வரக்கூடாது, அதிக சித்துடையவனாக இருக்க வேண்டும், அதிக கடவுள் பற்றுடையவனாக இருக்க வேண்டும், மிகப்பெரிய சித்தனும் வித்தனுமாக இருக்க வேண்டும் என்ற அக்கறை அவருக்கு இருந்ததால் வெளியுலகம் அறியாதவாறு மலைகளையே காவல் நிறுத்தி கானகத்தையே ஒரு எல்லை வகுத்து அங்கேயே தனது மகனை வளர்த்து வந்தார். மகனுக்கு ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி கானகத்திலிருந்து வெளியே செல்லவே முடியாது. அதுபோல அந்த எல்லைக்குள் வெளியிலிருந்து யாருக்கும் உள்ளே வரவும் முடியாது. அப்படி வந்தீர்களானால் சுற்றி இருக்கின்ற மலைகளிலிருந்து பெரும் பெரும் பாறைகள் எல்லாம் உருண்டு வந்து உள்ளே வருபவர்களை தாக்கி அழித்துவிடும். ஆக அதற்கு பயந்தே பலரும் அதற்கு எல்லைக்குள் போவதில்லை. இப்படி மலையே காவல் நிறுத்தும் அளவிற்கு தவ வலிமை கொண்டவர் இந்த விபகண்டர். இந்த விபகண்டரின் மகன் ரிஷிசிருங்கர் எந்த அளவு இருப்பார் என்று நாம் தெரிந்து கொள்ளவா வேண்டும்? அந்த அளவு சித்தியுள்ளவராயிருந்தான். மிக கடின தவம் அடைவதற்காக முயற்சிகளை செய்து கொண்டிருந்தான். அவன் அழகிய ஒரு வாலிபனாகவும் இருந்தான். அந்த கானகத்திற்கு சமீபத்தில் இருக்கின்ற அந்த அங்கதேசத்து அரசன் ரோமபாதன் மிகவும் வீரமும் தீரமும் திறமையும் கொண்டவன். ஆனால் இயற்கை அவனை ஏமாற்றிவிட்டது. மழை வராமல் நாடு வறட்சியில் போனது. மக்கள் பஞ்சத்தால் வாடினார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்றான் மன்னன் ரோமபாதன். எப்படியாவது இதற்கு வடிகால் கண்டாக வேண்டும். மக்களை மனதார நேசித்த அந்த மன்னனுக்கு மனம் தாழவில்லை. ஏதாவது செய்தாக வேண்டும் என்று மனம் விரும்பி கானகத்தில் சென்று ரிஷிமார்களையும் குருக்களையும் யோகிகளை எல்லாம் அழைத்து வந்து மிகப்பெரிய ஒரு யாகம் நடத்தி அந்த யாகத்தின் முடிவில் அதற்கான வழியை கேட்டான். அவர்களும் யாகமெல்லாம் நடத்திவிட்டு ஒரு வழியை கூறினார்கள். இதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. இயற்கை கோபித்துக் கொண்டிருக்கிறது. இயற்கையின் கோபத்தை தீர்த்து இங்கு மழை வேற வேண்டும் என்றால் மிகப்பெரிய ஒரு பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கின்ற ஒரு ரிஷி இந்த மண்ணில் கால் பதிப்பாரானால் உடனே வருண பகவான் இறங்கி மழையை அருள்வான். எனவே மிகச்சிறந்த பிரம்மச்சாரியான ஒரு தவ வலிமை உடைய ரிஷி மகனை இங்கு அழைத்து வர வேண்டும் என்று கூறுகிறார்கள்.
அதற்கு என்ன வழி, அப்படி யார் இருக்கிறார்கள் சொல்லுங்கள் என்று கூற, அதற்கு அவர்கள் ரிஷ்யசிருங்கனை பற்றி கூறுகிறார்கள். இவர் கானகத்தில் மலைகளின் காவலுக்கு நடுவில் கானகத்திற்குள்ளே மிகவும் தவவலிமை பெறுவதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறார். இவர் விபகண்டர் என்னும் ரிஷியின் மகனாவார் என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக எடுத்து கூறுகிறார்கள் இந்த ரோமபாதனுக்கு அங்கு கூடி வந்த மகர்ஷிகளும் யோகிகளும் தவவலிமை மிக்க ஞானிகளும். இதையெல்லாம் கேட்ட ரோமபாதன் எல்லோருக்கும் மிகப்பெரிய பரிசுகளை அளித்து அழகாக உபசரித்து, நீங்களெல்லாம் கானகத்திற்கு செல்லுங்கள், கானகத்திற்கு சென்று அந்த ரிஷிப சிருங்கனை அழைத்து வாருங்கள் என்று பணிவோடு வேண்டி நின்றார். இதை கேட்டதும் முனிவர்களும் யோகிகளும் சித்தர்களும் எல்லாம் முகம்பாடி ஏதோ இழந்தது போல் நின்று விட்டார்கள். ஐயையோ அரசே, தங்கள் கோரிக்கையை எங்களால் நிறைவேற்ற இயலாது. ஏனென்றால் விபகண்டர் மிகப்பெரிய கோபக்காரர். அதனினும் மிகப்பெரிய கோபக்காரர் அவருடைய மகன் ரிஷ்யசிருங்கன். அவன் கொண்ட குறிக்கோளை விட்டு வரவே மாட்டான். இதை அறிந்தால் விபகண்டர் நம்மை விடமாட்டார். மலைகளையே காவல் நிறுத்தும் அவர் நம்மை எம்மாத்திரம் சாபத்தால் நம்மளை தாக்கி விடுவார். ஆதலால் வேறு ஏதாவது வழிதான் பார்க்க வேண்டும், எங்களால் இயலாது மன்னவா அப்படி என்று தங்களுடைய இயலாமையை வெளிப்படுத்துகிறார்கள் முனிவர்களும் ரிஷிகளும் அங்கு கூடியிருந்த ஞானிகளும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இனி என்ன செய்வதென்றிருந்து யோசித்துக் கொண்டு கவலையை முகத்தில் ஏந்தியபடி என்ன செய்வதென்று யோசித்துக் கொண்டிருந்த மன்னனுக்கு அந்த ரிஷிகளுக்கு ஒரு வழிமுறையை கூறுகிறார்கள். நீங்கள் ஒன்று செய்யுங்கள். அதாவது ரிஷ்யசிருங்கர் பெண்களையே பார்த்ததில்லை. அவர் தந்தையையும் மகனையும் தவிர வேறு எந்த மனித உருவத்தையே அவர்கள் பார்த்ததில்லை. ஆக அழகிய பெண்களையும் அதற்கான வித்தியாசமான நமது நாடுகளில் உருவாக்கப்படும் பண்டங்களையும் பலகாரங்களை எல்லாம் கொடுத்து அவர்களுக்கு உலகில் இப்படிப்பட்ட வித்தியாசமான வாழ்வியல் முறையும் வாழ்க்கையும் வாழ்க்கை பொருட்களும் உணவுப் பொருட்கள் எல்லாம் இருக்கிறது என்பதை அவருக்கு காட்டுங்கள். அப்படி காட்டி அவரை கவர்ந்து இங்கே அழைத்து வருவீர்களானால் உங்களுடைய எண்ணம் நிறைவேறும், நமது லட்சியம் கைகூடும் என்று அதற்கு வழியும் சொல்கிறார்கள். ஆனால் அதற்கு என்ன செய்வதென்றால் அழகிய பெண்களை அங்கே அனுப்பி வையுங்கள். அவர் பெண்களையே பார்த்ததில்லை, ஏன் தந்தையை தவிர இன்னொரு மனிதரையே பார்த்ததில்லை என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன் என்று கூறி வழியையும் சொல்கிறார்கள். சரி, நான் அதற்கு வழி பார்த்துக் கொள்கிறேன் என்று மன்னவன் அதற்கு யோசித்தபடி பதில் கூற, ரிஷிகளையும் ஞானிகளையும் யாகத்திற்கு வந்த அனைவரையும் செல்வ செழிப்போடு பொருட்களை எல்லாம் கொடுத்து மகிழ்ச்சியோடு வழி அனுப்பி வைத்துவிட்டு அங்கு அமைச்சர்களுக்கு கட்டளையிடுகிறான். அழகிய தாசி பெண்களை உடனே அழைத்து வாருங்கள், நமக்கு ரிஷிகுமாரனை அழைத்து வர வேண்டியிருக்கிறது என்று தாசி பெண்களை அழைத்து வர சொல்கிறார். பல பெண்கள் வந்ததில் ஒரு சில பெண்களிடம் விஷயத்தை கூற அவர்கள் அதை ஒப்புக்கொள்ள மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்ட ஒரு சில பெண்களை எல்லாம் அழைத்து கொண்டு எல்லா பலகாரங்களும் பழங்களும் அனைத்து வசதிகளும் கூடிய ஒரு ஓடத்தை உருவாக்குகிறார்கள். அந்த ஓடம் வழியாக அந்த கானகத்தை அடைய வழியும் ஏற்பாடும் செய்யப்படுகிறது. அதற்கு காவலாக சில காவலர்களையும் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். இவர்கள் எல்லோரும் அனைவரும் சேர்ந்து அந்த கானகத்திற்கு செல்ல ரிஷ்வசிங்கன் இருக்கின்ற கானகத்தின் வெளிப்புறத்தில் அடைகிறார்கள். அந்த கானகத்தை ஒட்டிய அந்த நதியிலேயே அந்த படகை ஓரமாக கட்டிவிட்டு அவர்கள் காத்திருக்கிறார்கள். ரிஷ்வசிங்கன் இதுவழிதான் வருவாரா, இங்குதான் இருப்பாரா என்பதையெல்லாம் ஒரு சில நாட்களில் ஆய்ந்து அறிந்து கொண்டு அந்த பகுதியில் இருந்து கொண்டு அழகான பாடல்களை பாட ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் எல்லை தாண்டி செல்ல முடியாது, மலைகள் காவல் இருப்பதால் மலைகளில் பாறைகள் உருண்டு வந்துவிடும். ஆக வெளியில் நின்று பாட ஆரம்பிக்கிறார்கள். இயற்கையிலேயே பேரழகு கொண்ட அந்த பெண்கள் அழகிய குரலெடுத்து பாடிய அந்த ஓசை கேட்க அந்த குரலில் மயங்கி சொக்கி போகிறான் ரிஷ்வசிருங்கன். ரிஷ்வசிருங்கன் இந்த குரல் எங்கே இருந்து வருகிறது? இதற்கு முன் விலங்குகளின் பறவைகளின் குரல்களை அல்லவா கேட்டிருக்கிறான், இது ஒரு வித்தியாசமாக இருக்கிறதே என்றபடி அந்த குரல் வந்த திசையிலேயே நடந்து நடந்து வந்து கானகத்தின் எல்லையை தாண்டி மலையின் எல்லையையும் தாண்டி வெளியே வந்து விட்டான். அப்போதுதான் இங்கு அழகிய பெண்கள் பாடிக்கொண்டிருப்பதை பார்க்கிறான். ஆனால் இது பெண்கள் என்றே தெரியாத ரிஷ்வசிருங்கன் அவர்களிடம் வந்து, நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள், மனித வடிவிலேயே இருக்கிறீர்களே, ஆனால் உடல் வடிவில் என்னை விட வித்தியாசமாக இருக்கிறீர்களே என்று பல சந்தேக கேள்விகளுடனும் பார்வையாலே பல கேள்விகளை கேட்டபடியும் குரல்களிலேயே பல கேள்விகளை கேட்டபடியும் அவன் அவர்களை நெருங்குகிறான். நெருங்கி ஆச்சரியத்துடன் பார்க்கிறான். பெண்கள் சொல்கிறார்கள், நாங்கள் பக்கத்தில் உள்ள ஒரு ஆசிரமத்தில் இருந்து வருகிறோம். இங்கு ரிஷிகுமாரன் நீங்கள் பெரும் கடும் தப வலிமை உடையவர், உங்கள் தந்தை அதைவிட மிகப்பெரிய ஞானி, ஆதலால் உங்களை ஒருமுறை பார்க்கலாம் என்றுதான் வந்தோம். என்ன செய்வது, உள்ளே வருவதற்கு எல்லையில் அலைகள் தடுப்பது போல் சொல்கிறார்கள், அதனால் தான் நாங்கள் வெளியில் உங்களுக்காக காத்து நிற்கிறோம் என்று பரிபவத்தோடு கொஞ்சும் மொழியில் பேசுகிறார்கள். இவர்களின் கொஞ்சு மொழியையும் உடல் நெளிவையும் நளினத்தையும் அசை அசைவையும் எல்லாம் பார்க்கும்போது அவருக்கு அற்புதமாகவும் வித்தியாசமாகவும் பட அவர் கண்களில் அது மிகப்பெரிய ரசனையாக மாறுகிறது. அப்போது அவர்கள் கொண்டு வந்த பலகாரங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பார்க்கிறார்கள். அவர்கள் அளித்த பலகாரங்களையும் இனிப்புகளையும் பழங்களை எல்லாம் பார்த்தபோது சாதாரணமாக அது காடுகளில் கிடைப்பதில்லை, இது எந்த மரத்தில் விளைகிறது என்ற கேள்வியுடன் அந்த பலகாரங்களையும் இனிப்புகளையும் பார்க்கிறார். ஆனால் அவர் ஒன்று செய்கிறார், நான் வெளியுலகில் இருந்து எதையும் வாங்கி சாப்பிடுவதில்லை, எனது தந்தை அளிக்கின்ற உணவுப் பொருட்களை மட்டும்தான் சாப்பிடுவேன். அப்படி சாப்பிடுவதாய் இருந்தால் கூட எனது ஆசிரமத்தில் வைத்துத்தான் சாப்பிடுவேன். எனவே அங்கு வருகிறீர்களா? இதற்காகவே காத்திருந்தது போல அந்த அழகிய பெண்கள் கூட்டம் அவரை பின்தொடர ஆசிரமத்தை அடைகிறார்கள். ஆசிரமத்தில் கொஞ்சலும் பேச்சுமாக செல்ல போகும்போது வழியினாலும் சரி ஆசிரமத்திலானாலும் சரி தங்கள் அங்க அசைவுகள் சிறிதாக அங்கும் இங்கும் உரசும்படி அங்கும் இங்கும் நடமாட ரிஷிகுமாரனுக்கு ஏதோ ஒரு வகை உணர்வு தோன்ற ஆரம்பிக்கிறது. ஏதோ ஒரு மாற்றத்தை அவன் உணர்கிறான். அவர்கள் கூந்தல் வாசனையும் மேனியிலிருந்து வெளிப்படுகின்ற வாசனைகளும் அந்த பலகாரங்களும் அனைத்தும் அவருக்கு மாறுபட்டதாக தோன்ற உடல் வடிவும் வித்தியாசமாகப்பட அவர்களின் நடைகளும் உடைகளும் எல்லாம் மிகப்பெரிய வித்தியாசத்தை அளிக்கிறது. மரபுரியே உடுத்து பழகிய ரிஷிகுமாரனுக்கு பருத்தி துணியுடன் கூடிய கொடிமலர்களின் ஆடையும் அவர்களின் நளினமும் எடையும் பார்வையும் கொஞ்சலும் அனைத்தும் ஒரு வகை ஏற்படுத்துகிறது. இதையெல்லாம் பார்த்து ரசித்தபடி அந்த பழங்களையும் பலகாரங்களை எல்லாம் கனிகளென்றே நினைத்து வாங்கி சாப்பிடுகிறான் ரிஷிகுமாரன். ஆனால் இதில் மிக வேறுபட்ட சுவைகளை உணர்ந்த ரிஷிகுமாரனுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இப்படி இருக்கிறது, இது எந்த மரத்தில் விளைகிறது என்றபடி வாங்கி வாங்கி சுவைத்தபடி சாப்பிடுகிறான். அவர்களும் கொஞ்சி கொஞ்சி அவனுக்கு ஊட்ட, எங்களிடம் இது போன்ற நிறைய இருக்கிறது, நாங்கள் நாளையும் வருகிறோம் என்றபடி சாதுரியமாக ரிஷ்யசிருங்கரின் தந்தை வருவதற்கு முன்பு அங்கிருந்து சென்றுவிட வேண்டும் என்ற குறிக்கோளில் குறியாகவே அந்த பெண்கள் இருந்தார்கள். தங்கள் லட்சியம் நிறைவேற வேண்டுமானால் தந்தையிடம் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதிலும் கவனமாக இருந்தார்கள். ஆக அங்கிருந்து உடனே வெளியேறிவிட்டார்கள். மறுநாளும் இது தொடர்ந்தது. இவர்கள் வராமல் ஒரு நாள் இருந்து விட்டாலோ இல்லை தாமதமானாலோ இவர்களை முதலில் சந்தித்த இடத்திலேயே ரிஷிகுமாரனே தேடி போகும் நிலைக்கு ரிஷிகுமாரன் வந்துவிட்டான். அவர்களும் இதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நடந்து கொண்டார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ரிஷிகுமாரனிடம் பேசி, எங்களிடம் எல்லாமுமே இருக்கிறது, எங்கள் ஆசிரமமும் வித்தியாசமாக இருக்கும், ஒருமுறை அங்கு வந்து பாருங்களேன் என்றபடி ரிஷிகுமாரனை ஒரு நாள் தங்கள் ஓடத்திற்கே அழைத்து சென்று விடுகிறார்கள். ஓடத்திற்கு அழைத்துச் சென்று ரிஷிகுமாரனுக்கு ஆசிரமத்தை காட்டும் பாணியில் உள்ளே அழைத்துச் சென்றவர்கள் ஏற்கனவே ஏற்பாடு செய்திருந்தபடி காவலர்கள் ஓடத்தை நகர்த்த ஓடம் நீரில் மிதந்தபடி பயணிக்க ஆரம்பிக்கிறது. ரிஷிகுமாரன் கானகத்தை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கிறான். கொஞ்ச தூரம் வந்த பிறகுதான் ரிஷிகுமாரன் குடிலின் வெளியில் வந்து பார்த்தபோது ஓடம் நகர்ந்து கொண்டிருக்கிறது, தான் நட்டாற்றில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்கிறான். அவர்களின் காலில் விழுந்து பெண்கள் மன்னிப்பு கேட்டபடி மன்றாடுகிறார்கள். ரிஷிகுமாரா, எங்களை நீ சபித்து விடாதே. சபிப்பதற்கான தவறுகள் எதுவும் நாங்கள் செய்யவில்லை. உன்மேலுள்ள பிரியத்தால் தான் இதை நாங்கள் உன்னை அழைத்து போகிறோம். நீ விரும்பினால் இப்போதே எங்களை கொன்று விடலாம், இல்லை என்றால் திருப்பி உங்களுக்கு அங்கேயே சென்று விடலாம். ஆனால் ஒரே ஒரு முறை எங்கள் நாட்டில் வந்து எங்கள் நாட்டு மக்களின் நிலையையும் பார்த்து நாங்கள் அளிக்கும் உபசாரங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நீ எப்போது வேண்டுமானாலும் விரும்பினாலும் உன்னை திரும்பி வருவதற்கு அடியாட்கள் எல்லாம் காத்தே இருப்பார்கள். உனக்கு சேவை செய்வதற்கு நாங்கள் அனைவரும் எப்போதும் எந்த நொடியிலும் காத்திருப்போம். எனவே இந்த ஒரே ஒரு வேண்டுதலை ஏற்று ஒரே ஒரு முறை எங்கள் நாட்டிற்கு வந்து செல் அப்படி என்று மன்றாடுகிறார்கள். ஆனால் உண்மையை எல்லாம் வெளிப்படையாக அவனிடம் சொல்லவும் இல்லை. ஆனால் இவர்களின் கெஞ்சலும் கேணலும் அழுகையும் எல்லாம் கண்ட அந்த ரிஷிகுமாரன் அதற்கு ஒத்துக்கொண்டு பொறுமை காக்கிறான். ஓடம் நதி வழியாக அங்க தேசத்தை நெருங்குகிறது. அங்க தேசத்தை நெருங்கி கரையில் இறங்கி ரிஷிகுமாரன் முதன் முதலாய் மண்ணை தொட்டதும் அவன் பாதம் மண்ணில் லேசாக தொட்டதுதான் உண்டு. மேகங்கள் மின்னியது, இடி முழங்கியது, கார்மேகம் கூட்டமாக வந்து கூடியது. அழகிய தூறல் அங்கங்கே ஒரு சில விழத் துவங்கின. இரண்டாவது மூன்றாவது அடி என்று முனிகுமாரன் ஒவ்வொரு அடியும் வைக்க வைக்க வானில் இருள் சூழ மின்னல் பளீர் பளீர் என்று பளிச்சிட இடி முழக்கங்கள் மிக கம்பீரத்துடன் கேட்க மழை கொட்டோ கொட்டென்று கொட்டி தீர்த்தது. மழை மிக பெரிதாக கொட்டி தீர்க்கும் போது அங்கதேச அரசன் ரோமபாதனுக்கு ஒன்று விளங்கிவிட்டது. ஆஹா, முனிகுமாரனை நமது பெண்கள் அழைத்து வந்து விட்டார்கள், அவன் பாதம் நம் மண்ணில் பட்டிருக்கிறது, மழை அதுதான் ஆர்ப்பரிக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதற்கு வரவேற்பதற்காக தனது பரிவாரங்களுடன் உடனே அந்த நதிக்கரையோரம் வருகிறான்.
இங்கு வரும்போது ரிஷிகுமாரன் மழையில் நனைந்தபடி பெண்களுடன் வந்து கொண்டிருக்க அவரை ஆற தழுவி உபசரித்து அனைத்து ராஜ உபசாரங்களும் செய்து அழைத்து வந்து காலில் விழுந்து வணங்கி உண்மையை சொல்கிறான். எங்களை மன்னித்து விடுங்கள், எங்கள் நாடு மிக வறுமையில் இருக்கிறது, மழை நீண்ட காலமாக பெய்யவில்லை, மிக திறமையோடும் அழகிய நிர்வாகத்தோடும் நீதி நேர்மையோடும் தான் நான் அரசாண்டேன். என்ன செய்ததென்று தெரியவில்லை, இயற்கை எங்களை கொஞ்சம் விளையாட்டு காட்டிவிட்டது. அதற்கு வழி தேடி நாங்கள் ஆராய்ந்த போது ஞானிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் எல்லாம் தங்கள் பாதம் பட்டால் இங்கு மழை பெய்யும் என்று சொன்னார்கள். அதற்காகத்தான் தாங்களை இங்கு அழைத்து வரவேண்டியதாயிற்று. எங்களை மன்னித்து விடுங்கள். நாங்கள் தரும் இந்த உபசாரங்களை ஏற்று எங்களுடன் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று வேண்டிக் கொள்கிறார் மன்னர். முதலில் கோபம் வந்தாலும் சாபம் போட வேண்டும் என்று தோன்றினாலும் மன்னரும் மக்களும் அவரிடம் காட்டிய அன்பும் பாசமும் பணிவும் பக்தியும் எல்லாம் கண்டபோது மனம் இறங்கிய ரிஷ்வசிருங்கன் சரி என்று ஒத்துக்கொண்டு வரவேற்பை ஏற்று அவருடன் அரண்மனைக்கு செல்கிறார். அரண்மனைக்கு அழைத்துச் சென்ற மன்னன் தன் மகள் சாந்தாதேவியை அறிமுகப்படுத்தி வைத்து, ஒரு நன்னாளில் உங்களுக்கு எனது மகள் சாந்தாதேவியை திருமணம் செய்து வைக்கிறேன் என்று வாக்குறுதியும் அந்த சபை நடுவே அனைவர் முன்னிலையிலும் கொடுக்கிறார். சாந்தாதேவியை அந்த ரிஷிவசிருங்கனுக்கு மணம் முடித்து வைக்கிறான். நாட்டில் வளம் கொழிக்கிறது. மாதம் மும்மாறி பொழிந்து நாடு செழிப்புடன் வளர நம் மக்களும் மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்கள். ரிஷியசிருங்கன் தனது மனைவியுடன் மகிழ்ச்சி பொங்க வாழ்கிறான். ரிஷியசிருங்கனை அழைத்து வந்த அந்த தருணத்தில் மாலையில் குடிலுக்கு திரும்பிய முனிவர் விபகண்டர் தனது மகனை காணாது காடு முழுவதும் தேடினார். மலைகளை எல்லாம் சபித்தார், கோபப்பட்டார். மலைகளெல்லாம் உருமியது, கற்களெல்லாம் உருண்டுருண்டு வந்தன. குடில்கள் கொடுங்காற்று வீசுவது போல் கோபக் கனலால் பார்த்தார். என்ன செய்வதென்று தெரியாமல் மிகவும் கோபத்தின் உச்சிக்கே சென்றவர் சற்று நிதானமடைந்து தனது ஞான கண்ணால் மகன் எங்கிருக்கிறான் என்பதை பார்க்க துவங்கினார். மகன் அரண்மனையில் சகல வசதிகளும் சகல உபசரிப்பும் பக்தியுடனும் மரியாதையுடனும் நடத்தப்படுகிறான். மகன் ராஜகம்பீரமாக உட்கார்ந்திருக்கிறான் என்பதை மனக்கண்ணில் தனது ஞான திருஷ்டியில் தெரிந்து கொண்ட விபகண்டர் தன் மகனின் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தானாக இனி கெடுக்க வேண்டாம், அவன் மகிழ்ச்சியாகவே இருக்கட்டும் என்று அப்படியே விட்டுவிட்டு கானகத்தில் தனது ஏகாந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறார். இங்கே ரிஷிசிங்கர் தனது புது மனைவியுடன் மகிழ்ச்சியோடு நாட்டில் வாழவும் ஆரம்பிக்கிறார் என்று கூறி முடித்த சுமந்திரன் தசரத மன்னனை பார்த்து சொல்கிறார், இந்த ரிஷியசிருங்கன் இருக்கும் அந்த அங்கதேசத்தில் சென்றுதான் நீங்கள் அவரை பார்க்க வேண்டும். அவரை அழைத்து வந்து இங்கு மிகப்பெரிய யாகம் நடத்த வேண்டும். அப்போது கட்டாயம் உங்களுக்கு வாரிசு உண்டாகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நமது குலம் தழைக்கும், நாடு வளம் பெறும், நமக்கு எல்லா கவலைகளும் மாறும். அதற்கு ஒரே ஒரு வழி அந்த ரிஷிசிங்கனை அழைத்து வருவது. ஆதலால் தாங்கள் நமது குலகுருவான வசிஷ்டரின் அனுமதி பெற்று ஆக வேண்டியதை செய்யுங்கள் என்று கூற தசரத மன்னனும் கவலையை விட்டு குதூகலத்துடன் துள்ளி குதித்தபடி அடுத்த நடவடிக்கைக்காக கிளம்ப துவங்கிறார்.